கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் பிரசங்கியின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: உன் ஆகாரத்தை தண்ணீரின் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதனுடைய பலனை காண்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. உன் ஆகாரத்தை தண்ணீரின் மேல் போடு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சில நாட்களாக நீங்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருப்பீங்க. உன் ஜெபத்துக்கு கர்த்தர் சீக்கிரத்திலே பதில் தருவார். நீங்கள் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருங்க, அது பலனை கண்டிப்பாக நீங்கள் அனுபவிப்பீங்க. கண்டிப்பாக. ஒரு சமயம் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு குருவுக்கு ஒரு சிஷ்யன் இருந்தான். அந்த குரு என்ன செஞ்சார்? தம்பி, ஒரு குடம் தண்ணியை தூக்கிக்குப்பா, உன் தலையில் ஒரு சும்மாடு வச்சுக்க, அந்த குடத்தை அது மேலே வச்சுக்கிட்டு என் பின்னால் வரியா அப்படின்னாரு. வரேன்யா அப்படின்னா வந்து கொஞ்சம் தூரம் அழைச்சிட்டு போனார். இந்த இடத்துல அந்த ஒரு குடம் தண்ணியை ஊற்றுப்பா அப்படின்னாரு. என்னங்கய்யா வெறுமையாக இருக்குது இந்த இடத்துல, நீங்கள் ஊற்று அப்படின்னு சொல்லிட்டார். இப்படி தினமும் காலையிலையும் சாயந்தரமும் ஊற்றிட்டே இருக்கணும், நான் சொல்கிற வரைக்கும் ஊற்றிட்டே இருக்கணும் அப்படின்னாரு. இவன் டெய்லி ஒரு குடம், காலையில் ஒரு குடம் போய் ஊற்றுறது, சாயந்தரம் ஒரு குடம் ஊற்றுறது. என்னப்பா இவர் எதுக்கு இந்த இடத்துல தண்ணியை ஊற்ற சொல்கிறாரு, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு அந்த குரு மேலே கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரியாக முறுமுறுத்துக்கிட்டான். என்னப்பா இவர் தினமும் தண்ணியை ஊற்ற சொல்கிறாரு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா திடீர்னு அந்த இடத்துல ஒரு ஒரு செடி அப்படியே முளைச்சி ஒரு மூணு இலை விட்டுருந்தது. உடனே அவனுக்கு ஆச்சரியமாயிடுச்சு. உடனே போய் குருவை கூட்டிகிட்டு வந்து, ஐயா ஐயா, நீங்கள் தினமும் ஒரு குடம் தண்ணி ஊற்ற சொன்னீங்க, பார்த்தா ரொம்ப நாளைக்கு பிறகு இந்த இந்த இடத்துல செடி முளைச்சி மூணு இலை விட்டுருக்கியா அப்படின்னா. ஆமாப்பா, இந்த இடத்துல ஒரு விதையை விதைச்சிருக்கேன், அந்த விதை உள்ளே போய் சாகணும் இல்லை, அது செத்த உடனே தான் அது பலன் கொடுக்கும். பைபிளில் இப்படியாக கோதுமை மணியானது நிலத்திலே விழுந்து சாகாவிட்டால் அது தனித்திருக்கும், அது செத்ததை ஆகில் அது பலனை கொடுக்கும். பாரு, நீ இந்த செடியிலேருந்து ஒரு பெரிய அறுவடை நீ பண்ண போகிற அப்படின்னு அந்த குரு சொன்னாராம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்க போகிறோம். இங்கே அங்கே சகரியா எலிசபெத் என்கின்ற ஆசாரிய குடும்பத்தில் பிறந்தவர்கள் ஆலயத்திலே அவர்கள் அங்கே ஆசாரிய முறைப்படி ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உள்ளே போய் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் அங்கே தூபம் காட்டிட்டு வந்துட்டு அந்த ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வந்து ஜனங்களுக்கு கொடுக்கணும். அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாங்க? முதலாவது அவர்கள் வந்து இருவரும் கர்த்தரிட்ட கட்டளைகளை, கற்பனைகளை, நியமங்களை உண்மையாக கடைபிடித்தார்கள். ஆனால் இருவரும் வயது சென்றவர்கள். அவர்கள் வயது சென்றவர்களுக்கு குழந்தை இல்லை. எலிசபெத் மலடியா இருந்தாள் என்று போட்டிருக்கிறது. இருவரும் முதலாவது செய்த காரியம் கர்த்தரிட்ட கட்டளையை கடைபிடித்தார்கள். இரண்டாவதாக அவர்கள் குற்றமற்றவர்களாக இருந்தார்கள். மூன்றாவதாக அவர் கர்த்தருக்கு முன்பாக நீதியாய் உண்மையாய் ஊழியம் செய்தார்கள். நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள். இப்படி செய்து கொண்டிருந்த அந்த பிள்ளைகளுக்கு திடீரென்று ஒரு நாள் தூபம் காட்டுகிற வேளையிலே தேவதூதன் அந்த இடத்துல வந்து, சகரியாவே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. உன் மலடியாய் இருந்த உன்னுடைய மனைவி அவள் கர்ப்பம் தரிக்கப் போகிறார், குழந்தை பெறப்போகிறாள் என்று சொன்னார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் வாழ்க்கையிலும் சடன்லி திடீரென்று ஒரு அற்புதம் நடக்கும். சடன்லி கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை செய்து கொண்டே இருங்கள், ஜெபித்து கொண்டே இருங்கள். நீண்ட நாள் கழித்து அதுக்கு பலன் கிடைக்கும். துதித்துக்கிட்டே இருங்க, தேவனை ஆராதிச்சுக்கிட்டே இருங்க. நிச்சயமாக கர்த்தர் அற்புதம் செய்வார். ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் நீண்ட நாள் கழித்து ஒரு ஈசாக்கை கொடுத்த தேவன், சகரியா எலிசபெத்துக்கு ஒரு அருமையான யோவான் ஸ்நானகனை கொடுத்த தேவன், உங்களுக்கும் கர்த்தர் அப்படியாக அற்புதத்தை செய்வார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். அவர்கள் தேவைகளெல்லாம் சந்திங்க, ஒரு குறைவில்லாமல் நடத்துங்க. நீண்ட நாட்களாய் காத்திருக்கிற ஆண்டவரே ஏசப்பா, எந்த ஒரு பதிலுக்காக, எந்த ஒரு காரியத்துக்காக பதில் கிடைக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். அவர்கள் தேவைகளை சந்தியும், ஒரு குறைவில்லாமல் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Thank you.